இந்த ஜெபம் பண்ணுங்க ஜெபம் பண்ணுங்கன்னு சொல்றதுக்கு இந்த ஜெபத்துக்கு யார் மாதிரி? நான் சொல்லுவேன், இயேசு ஞானஸ்நானம் பெற்று ஜெபத்துக்கு இயேசுவே மாதிரி. நான் சொல்லுவேன், இந்த உலகத்துல ஜெபமே வேண்டாம் அப்படின்னு ஒருத்தர் சொல்லணுமானா, வானத்தையும் பூமியையும் படைத்த தேவகுமாரனா இயேசு தான் ஜெபமே வேண்டாம்னு சொல்லியிருக்கணும். ஆனா அவருடைய வாழ்க்கையை எடுத்தீங்கன்னா அவருடைய வாழ்க்கையில ஜெபம் பிரதான இடத்தை பெற்றதை நீங்கள் கவனிக்கலாம். ஞானஸ்நானம் பெற்ற போது ஜெபம் பண்ணினார் என்று மாத்திரம் அல்ல, நீங்க ஒரு வாழ்க்கை எடுத்தீங்கன்னா மத்தேயு பதினாலாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனத்திலே அவர் மலையின் மேல் ஏறி தனித்து ஜெபம் பண்ணினார். இயேசு மலை மேல ஏறினார். எதுக்கு? மலை மேல ஏறி விளையாடுறதுக்கா? இல்ல, மலை மேல ஏறி தனித்து ஜெபம் பண்ணாராம். நரிகளுக்கு குழிகள் இருக்கிறது, ஆகாயத்து பறவைகளுக்கு கூடு இருக்கு, ஆனா மனுஷகுமாரனுக்கு என்ன இல்லை? ஜெபிக்கிறதுக்கு இடம் இல்லை, தலை சாய்க்க இடம் இல்லை. அதனால இடத்தை தேடிய கண்டுபிடிச்சார்னா மலையின் மேல ஏறி தனித்து ஜெபம் பண்ணினார். நீங்க மார்க் முதலாம் அதிகாரம் முப்பத்தி ஐந்தாம் வசனத்தை வாசித்தீங்கன்னா, அதிகாலையிலே அதிக இருட்டோடே போய் என்ன செய்தாரு? எப்ப ஜெபம் பண்ணாரு? மலை மேல ஏறி தனித்து ஜெபம் பண்ணாரு. அதிகாலையில அதிக இருட்டோடே சொல்லுங்க ஜெபம் பண்ணாரு. நீங்க லூக்கா அஞ்சாம் அதிகாரம் பதினைந்து பதினாறு வசனங்களை வாசிப்பீங்கன்னா, அவரை கொலை செய்வதற்காக சதி ஆலோசனை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனா அவரோ வனாந்தரத்துல போய் அவர் ஜெபம் பண்ணினார். தேவனுடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. லூக்கா ஆறாம் அதிகாரம் பதினொன்று பன்னிரெண்டு வசனங்களை வாசித்தீங்கன்னா, மலை மேலே ஏறி ரா முழுவதும் என்ன செய்தார்? ஜெபம் பண்ணினார். லூக்கா ஒன்பதாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனத்திலே தமது சீஷரோடே என்ன பண்ணினார்? ஜெபம் பண்ணினார். லூக்கா இருபத்தி ரெண்டு நாற்பத்தி நாலுல பலத்த சத்தத்தோடு, கண்ணீரோடு, ஊக்கத்தோடு, வியர்வையெல்லாம் இரத்த துளிகளாய் விழும் அளவுக்கு ஜெபம் பண்ணார். இது யாருடைய ஜெபம்? தாமஸ்ராஜ் ஜெபம் இல்லை. ஜெபமே தேவையில்லாத என் ஆண்டவராய் இயேசு மூன்றரை வருஷம் அந்த உலகத்துல வாழ்ந்தார் பாருங்க. தனித்து ஜெபம் பண்ணாரு.
ராவெல்லாம் ஜெபம் பண்ணாரு, மலை மேலே ஜெபம் பண்ணாரு, அதிகாலையில இருட்டோடே வனாந்தரத்தில் போய் ஜெபம் பண்ணாரு, தம்முடைய சீசர்களோடு சேர்ந்து ஜெபம் பண்ணாரு, ஊக்கத்தோடு ஜெபம் பண்ணாரு, பலத்த சத்தத்தோடு ஜெபம் பண்ணாரு, வியர்வையெல்லாம் இரத்த துளிகளாய் விழும் அளவுக்கு மிகுந்த வியாகுலத்தோடு ஜெபம் பண்ணார். இதெல்லாம் யாருடைய ஜெபம்னா இயேசுவினுடைய ஜெபம். இந்த ஜெபம் பண்ணினார் என்று வாசிக்கும் போது அவர் ஜெபம் பண்ணும்போது என்ன பண்ணிச்சான்? வானம் திறந்தது. இன்றைக்கு நான் நினைக்கிறேன், நம்முடைய கிறிஸ்தவ வாழ்க்கையில வானம் திறக்கிற வரைக்கும் நாம ஜெபம் பண்ணணும். இந்த வானம் திறந்தால் என்ன நடக்கும்? இன்றைக்கு நம்ம எல்லாரும் இன்றையோட இதுக்கு தீர்மானம் எடுக்கணும். ஆண்டவரே, என் வாழ்க்கையில ஞானஸ்நானம் பெற்ற என்னுடைய வாழ்க்கையில எல்லாரும் ஞானஸ்நானம் பெற்று போயிட்டாங்க. ஆனா இயேசுனுடைய வாழ்க்கை வானம் திறந்துச்சு. என் வாழ்க்கையில வானம் திறக்கணும். வானம் திறந்தா மூன்று ஆசீர்வாதங்களை நான் சொல்ல போறேன். இன்றைக்கு நம்ம சபையில் இந்த ஆசீர்வாதம் உண்டாகணும், உங்க வீட்டில் உண்டாகணும், உங்க கையின் கிரியையில உண்டாகணும். இன்றைக்கு நம்முடைய சபையிலே ஒரு மறுரூபம் உண்டாகணும்னு நான் விசுவாசிக்கிறேன். கர்த்தர் அதை செய்வார் என்று நான் நம்புகிறேன்.